Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஈவினிங் டைம் snacks recipe. முட்டை, வெங்காயம், பிரெட் இருந்தால் போதும். ரொம்ப ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு snacks recipe. ஒரு 15-20 நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முதல்ல வந்து ப்ரெட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் இருக்கிறது 2 வெங்காயம் நல்லா நீளமாக மெல்லிசாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப்பில் ஒரு 2லேருந்து 2.25 கப் அளவுக்கு இருக்கும் நறுக்கினது. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்குறேன். வெங்காயம் லைட்டாக செவந்து வர மாதிரி வதங்கணும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ வெங்காயம் ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கி விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், வெங்காயம் ஓரளவு லைட்டாக நிறம் மாறி வெந்து வதங்கியிருக்கு. இந்த சமயத்தில் இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு விழுதாக சேர்த்தா போதும். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளியில் பாதி தக்காளி மட்டும் எடுத்துருக்கிறேன். ஏன்னா இதுக்கு வந்து ரொம்ப அதிகமாக தக்காளி சேர்க்கக்கூடாது, புளிப்புக்காக கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ எல்லாம் இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். ரொம்ப குழைய குழைய வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ மசாலா பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி, அடுத்ததாக காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துக்கலாம். கறி மசாலாலே நமக்கு காரம் இருக்கும், ஆனால் கலருக்காக மட்டும்தான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறதுனால கட்டாயமாக இனிக்காதுங்க, ரொம்ப நல்ல ருசியாக தூக்கி கொடுக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசாலா பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ இந்த சமயத்தில் கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
இப்போ இந்த வதக்கின சாமான்கள்லாம் ஸ்டஃபிங் வைக்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுங்குள்ளே நம்ம மற்ற வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இன்றைக்கி இந்த ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் எந்த ப்ரெட்டு வேணால் எடுத்துக்கலாங்க. நான் நார்மலாக ஒயிட் ப்ரெட்டு தான் எடுத்துருக்கிறேன். ஒயிட் ப்ரெட் வேணாம் அப்படின்னா நம்ம கோதுமை மாவில் இருக்கும் இல்லையா, அந்த ப்ரெட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டை வந்து நம்ம நறுக்கிக்க போகிறோம். இது அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக குக்கி கட்டரை வச்சு நறுக்கிக்க போகிறேன். உங்களுக்கு இது கட் பண்ணுறதுனால ப்ரெட்டு வேஸ்ட் ஆகுது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இப்படியே வந்து மேலே ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்ம சொன்னபடி நீங்கள் டோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கிட்ஸுக்குங்கிறதுனால இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் நறுக்கி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 8 ப்ரெட்டு நமக்கு இன்றைக்கி தேவைப்படுங்க. 4 ப்ரெட்டு செய்கிற அளவுக்கு தான் நமக்கு ஸ்டஃபிங் ரெடியாக இருக்கும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம டோஸ்ட் பண்ணுறதுக்காக முட்டையை வந்து நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 2 முட்டை எடுத்தால் போதும். ரொம்ப அதிகமாக முட்டை சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த முட்டையிலேயே ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து ஒரு 1/8 டீஸ்பூன் இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கூடவே பார்த்தீங்கன்னா க்ரஷ் பெப்பர்னு சொல்லுவாங்க இல்லையா, வரமிளகாவை கொர கொரப்பாக அரைச்சது. இது கடையிலே கிடைக்கிது. சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுவும் இல்லாத பட்சத்தில் மிளகுத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது போட்டாலும் நல்லாயிருக்கும். கடைசியாக இதில் வந்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு விஸ்கு வச்சு கொஞ்ச நேரம் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டை ஸ்மெல் இல்லாமல் நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக டோஸ்ட் ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா விஸ்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ மேலே நம்ம டிப் பண்ணி போடுறதுக்கு இந்த முட்டை கலவையும் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஸ்டஃபிங்கை கொஞ்சம் போல் ஒரு ப்ரெட்டுக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சிருக்க அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 டோஸ்ட்டு தான் நமக்கு செய்ய முடியும். அந்த அளவுக்கு தான் நான் செஞ்சுருக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே இதே மாதிரி நம்ம ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக வைக்க வேண்டாங்க, ஒரு லேயர் வச்சாலே நல்லாயிருக்கும். இப்போ வந்து 4 ப்ரெட்டுக்கும் வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணுறதுக்கு நெய் அப்படி இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். ரெண்டுமே இல்லை இல்லை பிடிக்காது அப்படிங்கிறவங்க ஆயில் கூட ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை இந்த முட்டையெல்லாம் 2 சைடும் நம்ம வந்து பஜ்ஜிக்கெலாம் தோச்சி எடுப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நல்லா டிப் பண்ணிவிட்டு நம்ம தோசைக்கல்லில் வச்சுக்கலாம். இப்போ என்னோடய தோசைக்கல்லில் 2 ப்ரெட்டு வைக்க முடியும், அதுக்கேற்ற மாதிரி 2 வச்சுக்கிறேன். கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேமில் ஒரு சைடு ரோஸ்ட் ஆகட்டுங்க, அதுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு லைட்டாக வெந்திருக்கும். இப்போ திருப்பி போட்டு நல்லா செவந்து வர மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே டோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டை வெந்து நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா செவந்து மேலே கிறிஸ்பியாக டோஸ்ட் ஆகி வந்திருக்கு. இந்த சமயம் எடுத்துடலாம். இதே மாதிரி மிச்ச ப்ரெட்டையும் நீங்கள் போட்டு எடுத்துருங்க. சுட சுட சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸ் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே இந்த மாதிரி snacks செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த டோஸ்ட்டை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.